பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம ஸ்டைலாக தூக்கி போட்டு பிடிக்கிறாரு பாருங்க. சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? என்ன பிரியாணி வாங்கியிருக்கீங்க?
நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா chicken biryani, mutton biryani sixty five மூணுமே கிடைக்கும். ஆர்டர் பேர்லேயும் நாங்கள் செஞ்சு தரோம். காது குத்து, பர்த்டே ஃபங்க்ஷனு எல்லாத்துக்குமே செஞ்சு தரோம். Quantity யும் சரி உங்களுக்கு நல்லாயிருக்கும், Taste வைஸும் சரி நல்லாயிருக்கும். சிக்ஸ்டி உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் சரி டெம்டியாகவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த விஷயத்தில் எதுவும் குறைய இருக்காது.
எத்தனை மணிலேருந்து கிடைக்கும் பிரதர்?
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு மேலே மினிமம். சண்டே ஆச்சுன்னா மட்டும் ஒரு டென் ஓ கிளாக் கரெக்டாக ஷார்ப்பாக வந்தீங்கனாலே நீங்கள் வாங்கிக்கலாம். பார்சல் வாங்கிக்கலாம்.
ஓ, சண்டேஸில் வந்து டென் ஓ கிளாக்லேருந்தே கிடைக்கும்.
ஆ டென் ஓ கிளாக்லேருந்து கிடைக்கும்.
எத்தனை மணி வரைக்கும் வந்தால் பிரியாணி கிடைக்கும் இங்கே?
மினிமம் பார்த்தீங்கன்னா ஒன் டு ஒன் தேர்ட்டி வரைக்கும் கிடைக்கும். மற்றபடி ஒரு சில நாளில் மட்டும் கொஞ்சம் லோவாக இருக்கிறப்போ உங்களுக்கு டூ தேர்ட்டி மினிமம் மேக்ஸிமம், அவ்வளோதான்.
ஓ ஓ அதுக்குள்ளே காலி.
அதுக்குள்ளே காலி ஆகிடும்.
எத்தனை பிரியாணி? எத்தனை பிரியாணி? பதினெட்டு பிரியாணியா? ஃப்ரெண்ட்ஸ், பதினெட்டு பிரியாணி பாருங்க. பிரதர் நல்லா இருக்கா Taste? ஏய், இப்போதான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா? ஆ, நல்லா இருக்கு. எங்கேருந்து வரீங்க பிரதர் நீங்கள்? Pondicherry யா? Okay okay. அங்கேருந்து இந்த பிரியாணி சாப்பிடணும்னு வந்திருக்கீங்க. Okay okay. நீங்கள் வந்ததுக்கு இது ஒர்த்தா இருக்கா? சூப்பராக இருக்கா?
நாங்கள் பாண்டி போத்தீஸ் கிட்டேருந்து வரோங்க.
ஓ, அங்கேருந்து இங்கே வரீங்க, திருச்சிற்றம்பலம் கூட்டுறவுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இது இந்த பிரியாணி கடை Mohal biryani.
ஆமாம், வாங்கியிருக்கோம்.
ஸோ இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா?
நாங்கள் ரெகுலர் நாங்கள் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கோம்.
சாப்பிட்ருக்கீங்களா? ரெகுலராக வாங்குறீங்க. எப்படி சார் இருக்கு Taste லாம்?
Taste பக்காவாக இருக்கிறனால தான் அங்கேருந்து இங்கே ஓட வரோம்.
அப்படியா?
ஆமாங்க.
Quantity லாம் எப்படி இருக்கு?
ப்ரைஸுக்கு ஏற்ற இது தாராளமாக வாங்கலாம்.
அப்படியா?
ஆமாங்க. இது பாண்டியில இருந்தாக்கா அள்ளி நாங்கள் சொல்லி ஒரு ஐம்பது கஸ்டமர் நம்ம இந்த கடைக்கு வராங்க பாண்டியிலேருந்து.
ஓ அப்படியா?
ஆமாங்க.
ஓ, பரவாயில்ல பரவாயில்ல. செம்ம.
ஃபங்க்ஷனுக்கே இங்கே தான் செய்கிறாங்க.
ஆ, ஒரு மாசத்துல எத்தனை தடவை ஆக்சுவலாக வருவீங்க இங்கே இந்த கடைக்கு?
அதனால இங்கே நாங்கள் ஒரு ஏழு எட்டு வாட்டி கிட்ட வந்துடுவோம். நாங்கள் வந்துடுவோம்.
ரெண்டு வாட்டி வாட்டி வந்துருவீங்க. வந்துட்டு இங்கே வந்து என்ன என்ன பிரியாணி பிடிக்கும்?
ஆமாம்,
சிக்கன் பிரியாணி இருக்குது, இங்கே மட்டன் பிரியாணி இருக்குது. எது நீங்கள் அதிகமாக ப்ரிஃபர்?
ரெண்டுமே நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து சிக்கன் பிடிக்கும்ன்றதுனால சிக்கனை வாங்கிட்டு போவோம்.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Pondicherry யிலேருந்து நம்ம திண்டிவனம் போகிற வழியில் இருக்கிற இந்த திருச்சிற்றம்பலம் கூட் ரோட்டில் இருக்கிற அந்த Mohal biryani. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக ரொம்பவே ஃபேமஸாக இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற காசுக்கு செம்ம ஒர்த்தான பிரியாணி வந்து தந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. நானும் இங்கே வந்து பார்த்து மிரண்டுட்டேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெண்டு பிரியாணி வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. சிக்கன் பிரியாணியில் வைக்கிறாங்க வைக்கிறாங்க அவ்வளோ Quantity. ஸோ பார்த்தா அப்புறம் மட்டன் பிரியாணியும் கேட்டேன் நான். மட்டன் பிரியாணிலையும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம Quantity, நிறையா பீஸு. ஸோ இதெல்லாம் பாருங்கள். ஸோ இது வந்து முட்டை ஒன்று வைக்கிறாங்க. இவங்க வந்து வேற லெவல் Quantity ஃபஸ்ட் வைக்கிறாங்க, வாழை இலையில சர்வ் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம Taste வந்து நிறைய பேர் வந்து பா இதில் வந்து சொல்லாதவங்களே கிடையாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது சொல்லிட்டு. பா எந்த ஒரு டவுட்டும் வேணாங்க, ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. சரியா இருக்குது Taste, சூப்பரான பிரியாணி. நம்ம வந்து Pondicherry யிலேருந்து மெயின்லேருந்து நம்ம இவ்வளோ தூரம் வந்து எனக்கு ட்ராவல் பண்ணி நம்ம வந்ததுக்கு ரியலி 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 சரியாக ஒர்த்தாக இருக்குது. இப்போ நான் வாங்கியிருக்கேன் இந்த மட்டன் பிரியாணி பார்த்தீங்கன்னா Quantity நிறையா இருக்குது. ஒரு முட்டை வந்து வைக்கிறாங்க, அப்புறம் ஒரு கத்திரிக்காய் பச்சடி வைக்கிறாங்க, ஆனியன் ரைத்தா வைக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த Quantity வந்து இது வரைக்குமே நான் வந்து பார்த்ததில்லைன்னு தான் சொல்லணும். பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி வந்து இவங்க வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது Quantity. அந்த ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு செம ஒர்த்து. ரெண்டு பேர் கூட வந்து கொஞ்சம் சுமாராக சாப்பிட்றவங்க வந்து ரெண்டு பேரே சாப்பிட்டு போயிடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. மட்டன் பிரியாணியும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. வந்து மட்டனே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, ஏகப்பட்ட மட்டன் வைக்கிறாங்க, நிறையா பீசஸ்லாம். அதுபோல் ரைஸ்லாம் வந்து நல்ல குவாலிட்டியான ரைஸு. நான் இப்போ வந்திருக்க கிழமை வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே வந்திருக்கேன். எதுக்காகனா சாட்டர்டே சண்டேலாம் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன் வீடியோ கூட எடுக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து க்ரௌடு அதிகமாக இருக்கும். இவங்க வந்து எத்தனை வந்து வச்சு ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்லேயே வந்து பிரியாணி காலி ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு தான் இவங்க வந்து பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வச்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. நான் வந்து பார்க்கும்போதே வீடியோ எடுக்கும்போதே ஒரு சிக்கன் பிரியாணி அப்புறம் வந்து காலி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து இன்னொரு சிக்கன் பிரியாணி வச்சுருந்தாங்க, ஒரே ஒரு மட்டன் பிரியாணி வச்சுருந்தாங்க. மட்டன் பிரியாணியும் பாதி காலி, மேக்ஸிமம் காலி ஆயிடுச்சு. நான் தான் வந்து இப்போ வந்து ஒரு மட்டன் பிரியாணி எடுத்து வைக்க சொல்லி டக்குன்னு வந்து வாங்கிட்டேன் நான். மட்டன் பிரியாணி முடிஞ்சிச்சு, சிக்கன் பிரியாணி மட்டும் ஓடிட்டு இருக்கு. அதுவும் வந்து ஒரு டபரால பாதி காலி ஆயிடுச்சு, பாதி தான் வந்து வச்சிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா இந்த Mohal biryani நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து சொல்லிட்டாங்க, ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு. செம்ம Taste ஆக இருக்குது, சரியான ஒர்த்து. கண்டிப்பாக இந்த கடையை தேடி வரலாம். ஏன்னா நிறைய பேரை பார்த்தேன் நான். ஸோ நிறைய பேர் பார்த்தாங்க, காலப்பட்டுலேருந்து வரேன், அரியாங்குப்பத்துலேருந்து வரேன் அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப லாங்லேருந்துலாம் வந்து சாப்பிட்றாங்க. அவ்வளோ லாங்லேருந்து வரதுக்கு ஒர்த்தாடா அப்படின்ற மாதிரி எனக்கு சாப்பிடணும் போல இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்ததுல அவ்வளோ தூரம் இருக்கேன், திண்டிவனத்துலேருந்தே வந்து சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு வந்து, ஏன்னா சென்னையில் வந்து கூட நீங்கள் வந்தீங்கன்னா Pondicherry வந்தீங்கன்னா இந்த ஹோட்டல் வந்து உங்களுக்கு வந்து டிசப்பாயிண்ட் ஆகுது. செம்ம Taste. பார்த்தீங்கன்னா பிரியாணியே முடிய போகுதுன்னு ஒரு குரல் கேட்டிருக்கோம் உங்களுக்கு. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் தான் மணினா, ஒரே நிமிஷம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் தான் ஆகுது. பிரியாணி வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாமே எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு பிரியாணி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி கிடையாது. ஏன்னா ஒரு மணிக்கெலாம் வந்து நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னா முடியாது போல இருக்கு. ஏன்னா முன்னாடியே வரணும். ஏன்னா ஏகப்பட்ட ரஷ்ஷு. வரவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பிரியாணி கொடுங்க, இருபது பிரியாணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ வந்து சாப்பிட்டு முடிக்கிறேன். இவங்க கொடுக்குற Quantity பா வயிறு முட்டை பிரியாணி சாப்பிட்லாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. செம்ம ஒர்த்தான கடை. ஸோ நம்ம சேனல் சார்பாக சொல்ல முடியும், ஒரு சூப்பரான ஒரு கடை. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.